வன்னி மண்ணிலிருந்து ஒரு பதினோரு வயது சிறுவன், வெறும் பதினோரு வயது சிறுவன் இலங்கையினுடைய கரையோரத்தை முற்று முழுதா சுற்றி சாதனை படைக்கணும் என்று சொல்லி ஒரு சாதனை பயணத்தை இவரும் ஆரம்பிச்சிருக்கிறார். ஆரம்பிச்சு இன்றைக்கு வரைக்கும் அது சக்சஸ்ஃபுல்லா தொடர்ந்து கொண்டிருக்கு என்று சொல்லலாம். வெறும் பதினோரு வயது சிறுவனால இலங்கையை முற்று முழுதா சுற்றி சாதனை படைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நமக்கு சந்தேகம் ஒன்று எழும்புது. இவரால் ஏழுமான்னு சொல்லி தோணுது. நிச்சயமா அந்த சிறுவனுடைய காணொளி பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், அந்த சிறுவனிடத்தில் இருக்கிற தைரியமும் ஒரு திடமும் நிச்சயமா அவரால் முடியும் என்று சொல்லி நம்ப வைக்குது என்று சொல்லலாம். அதோட அவருடைய பெற்றோரால் கிடைக்கிற ஆதரவும் மக்களால் கிடைக்கிற ஆதரவும் இன்னும் அவருக்கு உத்வேகத்தை கொடுத்து இந்த சாதனை பயணத்தை முடிய வைக்கும் என்ற நம்பிக்கையை நமக்கு கொடுக்குது. ஓடுற பஸ்ஸிலிருந்து இறங்கி வந்து அந்த சிறுவனுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. போலீசார் கூப்பிட்டு அவருக்கு வந்து மதிப்பு கொடுக்குறாங்க. அவரோட செல்ஃபி போட்டோஸ்கள் எடுத்துக்கொள்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமா அந்த சிறுவனால இந்த இலங்கையினுடைய கரையோரத்தை சுற்றி முடிக்க முடியும், சாதனை படைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணுது. அதே நேரம் இலங்கையிலிருந்து, அதாவது குறிப்பா வடகிழக்கில் இருந்து இன்னும் ஒரு தமிழ் ப்ரோஸ், உங்களுக்கு தெரியும், தமிழ் ப்ரோஸை தெரியாதவங்க இருக்க மாட்டீங்க. குறிப்பா இலங்கை தமிழர்களுக்கு தமிழ் ப்ரோஸை கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். இன்னொரு தமிழ் ப்ரோஸ், அதுவும் பதினோரு வயசுல ஒரு தமிழ் ப்ரோஸ் உருவாயிட்டாரான்னு சொல்லி தோணுது. ஏன்னு சொன்னால் அவரும் சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறார் தமிழ் ப்ரோஸ். இன்றைக்கு தமிழ் ப்ரோஸினுடைய ஐம்பதாவது நாள். நம்மட சேனல்லையே தமிழ் ப்ரோஸை பற்றி நிறைய காணொளி போட்டிருக்கிறோம். இந்த ஐம்பதாவது நாளில் நான் பார்த்து சந்தோஷப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னால், தமிழ் ப்ரோஸுடைய காணொளி இப்போ ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக வழமைக்கு மாறா நிறைய சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கு. காரணம், மட்டக்களப்பினை சேர்ந்த ஒரு சாதனையாளர் அவரோட இணைஞ்சிருக்கிறார். அதை பற்றியும் நாங்கள் பார்க்க போகிறோம். அதே நேரம் நான் முதலாவது சொன்ன இந்த பதினோரு வயது சிறுவன் யார், எந்த இடத்தை சேர்ந்தவர், அவருடைய பெற்றோர் யார், எப்படி இவருக்கு இந்த விருப்பம் வந்தது, இந்த பயணத்திற்கான இவருடைய நோக்கம் என்னன்னு சொல்லி நிறைய விஷயங்களை நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். நான் டிஷாந்த், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது voice of Dishanth channel. இதே மாதிரி இலங்கையில் இருக்கிற நம்முடைய தமிழ் கலைஞர்களுடைய திறமையாக இருக்கலாம், மற்றும் trending காக பேசப்படுற விஷயங்களாக இருக்கலாம், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், நாட்டில் நடந்து கொள்கிற முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நம்மட சேனலில் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து கொள்ளலாம். காணொளி மூலமாகவும் ப்ளாக் மூலமாகவும் நான் பதிவிட்டு கொண்டிருப்பேன். குறிப்பாக தமிழ் எங்களுடைய தொன்மை சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், தமிழ் மொழி சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், அடிக்கடி நம்மட சேனலில் வந்து கொண்டே இருக்கும். எனவே இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் நம்மட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் ஒன்று வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னு சொன்னால் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு வந்து சேரும் நோட்டிஃபிகேஷன் வாயிலா. சரி, இப்போ நாங்கள் இந்த முன்பு பார்த்த விஷயங்களை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome back to Voice of Dishanth channel. இலங்கையை பொறுத்தவரையில் இப்போ நடைபயணம்ன்றது பிரபலமாகிக் கொண்டே இருக்குன்னு சொல்லலாம். எந்தவித சமூக வலைதளத்தை நீங்கள் தட்டினாலும் அங்கே யாரோ ஒருத்தர் நடந்து கொண்டு தான் இருக்கிறார். இந்த நடந்து எல்லாரும் நடந்து கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பக்கத்தில் விமர்சனமும் இருக்குது. என்னடா எல்லாரும் ஆரம்பிச்சிட்டாங்க, கொப்பி அடிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பல விமர்சனங்களும் இருக்குது. ஆனால் விமர்சனங்களுக்கு மத்தியிலையும் நடந்து கொண்டு தான் இருக்கிறாங்க, சாதனை படைத்து கொண்டு தான் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அவங்க எவ்வளவு விமர்சனத்தை சந்திச்சிருந்தாலும் அந்த பயணத்தை சரியாக முடித்து அவங்க வந்து அந்த சாதனையை கரெக்டாக முடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அந்த விமர்சனங்கள் எல்லாம் தூக்கி எறியப்படுது என்று சொல்லலாம். அதற்கு உதாரணமாக கிட்னியாவினை சேர்ந்த முலாஃபீர் அப்படின்ற ஒரு நபரை சொல்லலாம். அவர் நடக்கும்போது, நடக்க ஆரம்பிக்கும் போது நிறைய விமர்சனங்கள் வந்திருந்தது, நிறைய கொப்பி அடிக்கிறார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அவர் பயணத்தை முடிச்சு வந்ததுக்கு பிறகு மக்கள் மத்தியில் பேராதரவு அவருக்கு கிடைச்சிருந்தது. அதற்கு பிறகு தமிழ் ப்ரோஸ் அவர்களை சொல்லலாம். தமிழ் ப்ரோஸுக்கும் நிறைய நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அவர் வந்து கொப்பி அடிக்கிறார் என்று சொல்லி கமெண்ட்ஸ் வந்திருந்தது. ஆனா இப்ப அந்த பார்வை மாறி ஒரு சாதனையாளராக அவர் பார்க்கப்படுறார். குறிப்பா சகோதர மொழி பேசுற சிங்கள சகோதரர்கள் கூட இந்த தமிழ் ப்ரோஸ் உள்ளிட்ட குழுவினரை கூப்பிட்டு மதிப்பு கொடுத்து அவங்களுக்கு கூல் ட்ரிங்க்ஸ் அவர்கள் கொடுத்து வாழ்த்து சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாங்க. இப்படி நிறைய இடத்துல ஆதரவு கிடைச்சு கொண்டு தான் இருக்கு. விமர்சனங்கள் வந்தாலும் சாதிச்சு கொண்டு தான் இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில தான் இந்த வன்னியைச் சேர்ந்த பதினோரு வயது சிறுவனும் சாதனை படைக்க ஆரம்பிச்சிருக்கிறார். நிறைய மக்களுடைய வரவேற்புக்கு பஞ்சமே இல்லை, எல்லா இடத்துலையும் வரவேற்பு கிடைச்சு கொண்டிருக்கு. இளநீர் கொடுக்குறாங்க, கூல் ட்ரிங்க்ஸ் கொடுக்குறாங்க. அவரை கண்டோன்ன ஒரு மன மக்கள் மத்தியில் ஏற்படுற ஒரு சந்தோஷம் என்று சொன்ன ஒரு சின்ன சிறுவன், பதினோரு வயது சிறுவன் ஒரு பெரிய கனவோட வந்து பயணிக்கும் போது நிச்சயமா நமக்கும் சந்தோஷமா இருக்கு பார்க்கும்போது. அதே மாதிரி பார்க்குற மக்களும் சந்தோஷப்பட்டு அந்த சிறுவனை வரவேற்று கொண்டிருக்கிறாங்க. சிறுவன் மட்டுமில்லை, அவருடைய தந்தையும் இந்த பயணத்தை சேர்ந்து நடந்து கொண்டிருக்கிறார், முரளி அப்படின்னு சொல்லி. சரி, இந்த சிறுவன் யார், எந்த இடத்தை சேர்ந்தவர், ஏன் பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறார், இவருடைய பயணத்தினுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம். இந்த சாதனை பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிற இந்த பதினோரு வயது சிறுவன் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருடைய பெயர் முரளி டிலோஜன். இவர் வந்து வடமாகாணத்தில் இருக்கிற கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர். கிளிநொச்சியில் இருக்கிற கோணாவில் அப்படின்ற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர் என்று சொல்லலாம் இந்த டிலோஜன். இவருடைய கனவு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் ஒரு சமூக சேவையாளராக வரணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கு முன்னின்று பல விஷயங்களை செய்யணும் என்றதான் இவருடைய கனவா இருக்கு. எனவே மக்கள் மத்தியில தான் வந்து பேசி கூச்சங்கள் இல்லாம பழகணும் என்ற காரணத்துக்காக இவர் வந்து இந்த பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஆலயத்துல போய் மக்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பெற்றோருடைய ஆசியோடையும் அவருடைய பாடசாலையினுடைய ஆசையோடையும் இந்த பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறார். இவரோடு சேர்ந்து இவருடைய தந்தையான முரளியும் சேர்ந்து தான் நடந்து கொண்டிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் இலங்கையினுடைய கரையோரத்தை சுற்றி முடிக்க போறோம் அப்படின்னு சொல்லி நிச்சயமாவே மக்கள் மத்தியில பேராதரவு கிடைச்சிருக்கு. அவருடைய பிரதேசத்தை சேர்ந்த மக்கள் வந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. என்ன சொன்னால் ஒரு சிறுவன் சாதனை பயணத்தை நோக்கி போகும்போது அவருக்கு நாங்கள் கரம் கொடுக்கணும்.
அதாவது கரம் கொடுக்காட்டியும் பரவாயில்ல, தூற்றாமல் இருந்தால் போதும், நீ இப்படி செய்யாத அப்படி டீமோட்டிவேட் பண்ணாமல் அவருக்கு கரம் கொடுத்து தூக்கினாலே பெரிய விஷயம் என்று நினைக்கிறேன். அப்படி மக்கள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் சிறுவன் சாதனையை முடிச்சுட்டு வந்தால் நிச்சயமாக எல்லா ஊடகங்களும் வந்து அவரை வாழ்த்தத்தான் போகுது. இந்த தூற்றிய பல பேரும் அவரை ஃபோட்டோ போட்டு வாழ்த்தத்தான் போகிறாங்க. நிச்சயமாக ஒரு சாதனை நடந்து முடிஞ்சால் அது பெரிய வெற்றி. அதுவும் இந்த பதினோரு வயசில் இந்த சிறுவன் இப்படி ஒரு நோக்கத்தோட இந்த பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறது வந்து உண்மையாகவே ஹேட்ஸ் ஆஃப் தம்பி. இந்த காணொலி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக மனதார சொல்கிறேன், உங்களுக்கு வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த பயணத்தை நீங்கள் எவ்வளோ கஷ்டத்தை தாண்டி தான் பயணிக்கணும், நடக்கணும். நிறைய தூரம் ஐம்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் நடக்கணும். காலை இல்லாமல் போகும், பெரியாக்களுக்கே இயலாது. நிறைய பேர் சௌமி ப்ரோவெல்லாம் நிறைய காயங்களை காட்டியிருந்தார் காலையில் நடக்கும்போது. அதே மாதிரி இந்த சிறுவனாலையும் இவ்வளவு துன்பத்தை தாண்டி தான் இந்த சாதனையை அடைய முடியும்ன்றது வந்து எல்லாரும் தெரியும். அப்படி ஒரு தாண்டி இவ்வளவு கஷ்டங்களை தாண்டி தான் பயணம் செய்யணும், சாதனையை முடிக்கணும் என்ற அவருடைய தைரியத்துக்கு நாங்கள் எல்லாரும் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளணும். எனவே டிலோஜன் தம்பி கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள். அதோட அவருடைய தந்தைக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். உங்களோட பயணம் மிக சிறப்பாக நடந்து முடியணும், சாதனையாளராக தம்பி மாறணும், அவருடைய ஆசைகள் எல்லாம் கனவுகள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி voice of Dishanth channel சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, தொடர்ந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து தமிழ் ப்ரோஸ் அவர்களுடைய பயணத்தை பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் ப்ரோஸரோட காணொலி இப்போ கிட்டத்தட்ட கொஞ்ச நாளாக வந்து ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக ஃபன்னாக வேறு லெவலில் ஃபன் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். கரெக்டாக தமிழ் ப்ரோஸ் வந்து இருபத்தஞ்சு இலங்கையினுடைய இருபத்தஞ்சு மாவட்டத்தையும் தாண்ட போகணும்னு சொல்லி ஒரு சாதனை பயணத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கரெக்டாக ஐம்பதாவது நாள். இதற்கிடையில் ரெண்டு மூணு நாளுக்கு முதல்ல batticaloa இருந்து ஒரு தோழர் அவரும் நடைபயணத்தை ஆரம்பித்து ரெண்டு பேரும் ஒன்றா சந்திச்சிருந்தாங்க. நிச்சயமாக அவருடைய பேர் வந்து முகேஷ் கண்ணா. அவர் வந்ததுக்கு பிறகு தமிழ் ப்ரோஸுடைய காணொலியை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம். டிக்டாக்ல எந்த காணொலியை பார்த்தாலும் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது, ஃபன்னாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த முகேஷ் கண்ணா தமிழ் ப்ரோஸும் சேர்ந்து நிறைய ஃபன்னான விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்க. அவர் ஜிம்முக்கு போகிறதும் இவர் அவரை கலாய்க்கிறதுமா அப்படி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. சரி சொந்தங்களே, இன்றைய காணொலியில் நாங்கள் பார்த்த விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வன்னியிலிருந்து பதினோரு வயது சிறுவன் நடைபயணத்தை ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறார். அவர் வந்து பல வரவேற்பு பெற்றுக் கொண்டிருக்கிறார், பல இடங்களை தாண்டி வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் பார்த்திருந்தோம். நீங்களும் அவர் வார இடத்தை கண்டிங்கன்னு சொன்னால் வரும்போது அவருக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் நிறைய வாங்கி கொடுக்க தேவையில்லை, உங்களோட அன்பை கொடுத்தாலே போதும் என்று நினைக்கிறேன். தொடர்ந்து நாங்கள் பார்த்த விஷயம் என்னென்னு சொன்னால் தமிழ் புரோஸ் அவர்களுடைய பயணத்தை பற்றி பார்த்திருந்தோம். அதே நேரம் அவருடைய இந்த புது சந்தோஷத்துக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்திருந்தோம். batticaloa இருந்து முகேஷ் கண்ணா அவர்கள் அவரோட இணைஞ்சிருந்தார். அந்த பயணம் ஒரு சுவாரஸ்யமான ஒரு பயணமாக சுவாரஸ்யமான பல காணொலிகளாக வெளிவந்து கொண்டிருக்கிறத பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றியும் இன்றைய காணொலியில் நாங்கள் பார்த்திருந்தோம். ஒரு வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நம்புறேன். ஏதாவது தகவலை புதுசாக அறிஞ்சிருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா, தகவலை அறிஞ்சிருந்தால் மறக்காம இந்த காணொலிக்கு லைக் பண்ணிருங்க. உங்களோட மனசில் தோன்ற விஷயங்களை கீழே கமெண்ட்ஸாக பதிவிடுங்க.
இதே மாதிரி பல காணொளிகள் நம்மளோட சேனலில் பார்க்குறதுக்காக மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி தமிழ் சார்ந்த காணொலிகளும் நம்முடைய இலங்கை சார்ந்த காணொலிகளும் trending கான விஷயங்களும் தொடர்ந்தும் நம்மளோட சேனலில் வந்து கொண்டே இருக்கும். எனவே இதே மாதிரி ஒரு நல்ல காணொலியோட பிரயோஜனமான காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் ஈழத்தமிழன் voice of dishanth. நன்றி.